நம்ம உழவாரப்பணி தொண்டர் சென்னிமலை சீர்மிகு திருத்தொண்டர் சிவ மணிகண்டன் அவங்க பொண்ணுக்கு வந்து இன்னைக்கு பிறவி திருநாள். எனக்கு தெரிஞ்சு பக்கமா அவங்க தான் நட்சத்திரத்தன்னை கொண்டாடுறாங்க. இந்த பொண்ணுக்கு வந்து புரட்டாதி நட்சத்திரம், நல்லா கல்வியில சிறந்து நல்லா தேர்ச்சி பெறணும். எனக்கு வைங்க, எனக்கு வைங்க. அதனால பிறவி திருநாள். அந்த பொண்ணெல்லாம் வந்து தம்பி வந்து அதெல்லாம் ஒரு எனக்கெல்லாம் அவர் ஒரு மிகப்பெரிய சிறந்த தொண்டர். அதாவது எவ்வளவோ சின்ன சின்ன இடர்பாடுகள் அதெல்லாம் தாண்டி இறைப்பணியிலையும் இல்லற பணியிலையும் கடந்து வராரு. அதுக்கெல்லாம் எல்லாம் வல்ல அவரெல்லாம் திருவாரூர் ஆதீனத்தில் சைவ சித்தாந்தம்லாம் படிக்கிறாரு. திருமுறை ஈடுபாடு. அவர் வந்து தன்னம்பிக்கைக்கு உதாரணமா இருக்கக்கூடியவர். நான் தான் 2-3 தடவை திட்டியிருக்கேன், ஆனா கண்டுக்க மாட்டார். அவர் பாட்டு திட்டிட்டு போட்டுட்டு தொடர்ந்து இந்த திருத்தொண்டி உழவார் பணிய எப்படி நாவுக்கரசர் சொன்னாரோ, பாங்கணைந்து பணி செய்வார்க்கு அருள் என்று பல பிறவி அறுத்தருளும் பரிசும் தோன்றும் பாடியிருக்கார் திருப்புவன தேவாரத்துல. அந்த மாதிரி தொண்டர் அவர் மாதிரி நமக்கு எல்லா தொண்டரும் அமையணும். எல்லாரும் அந்த மாதிரி இருக்கணுங்கிறதா நம்ம இந்த மாதிரிலாம் வழிபாடு திருமுறை பாராயணம்லாம். அதனால இன்னைக்கு அப்படியே இருக்கிற இடத்துலயே அந்த பொண்ணு ஆசீர்வாதம் பண்ணுங்கலாம். ஐயா ஐயா வாங்க, நீங்க மட்டும் வாங்க. எல்லா கையிலையும் பூ கொடுங்க. நான் கொடுங்க. இந்தாங்க, ஆள் கையில் பூ எடுத்துங்க. இந்த வளரும் செல்வம் நல்லா கல்வியில வளரணும். அவங்க எல்லாம் இப்ப பாடின பாட்டு அதுதான், வேதனை ஆயின விளக்குகிற. ஆமா, போரண்டும் வாழ்த்தி பொண்ணுக்காங்க. ஆறிரு தடந்தால் வாழ்க, அறுமுகம் வாழ்க, வெப்பை ஊரிசை தனிவேல் வாழ்க, குக்குடம் வாழ்க, செவ்வேல் ஏரிய மஞ்சை வாழ்க, ஆயுதன் அணைந்து வாழ்க, மாறிலா வள்ளி வாழ்க, வாழ்க சீரடியார்.
நல்ல வண்ணம் வாழலாம்
அம்மா ஒரு நிமிஷம்.
ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம்.
எப்படி போகுது? சூப்பர்.
சேரியம் மங்கை வாழ்க, ஆனைதன் அணங்கு வாழ்க, மாரிலா வள்ளி வாழ்க.
அப்புறம் எடுத்துக்கலாம்.
வாழ்க சீரடி.
தேங்காய் வாங்கிங்க, தேங்காய் வாங்கிக்கோங்க. ஆ ஆ வாங்க வாங்க.
அங்க ஐயா கிட்ட வாங்கி சாமி.
ஐயா, நாங்கெல்லாம் என்னைக்கும் வாழ்த்திட்டே தான் இருக்கிறோம். வாழ்த்திட்டே இருக்கிறோம். தம்பி வந்துகிட்டே இருக்கிறாரு. ஆமா, இப்ப தொடங்கண்ண. ஆ, எனக்கு வரட்டி கண்ணே, யாருக்கு பால் டீ வேணும், வர டீ வேணும்? இப்ப பால் டீ வந்துட்டு இருக்குது.